Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோல எந்த படத்தை நான் ரிவ்யூ பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஆதித்யா நிம்பல்கர் அவர்களின் இயக்கத்தில் வெளியான Vikranth Massey மற்றும் தீபக் டோப்ரியல் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடித்த கிரைம் த்ரில்லர் படமான sector thirty six அப்படின்ற ஒரு ஹிந்தி படத்தை பத்தி தான் நண்பர்களே. அதாவது இந்த படத்தோட கதையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்கோட இருக்கு, அதையும் பார்க்க தவறாதீர்கள். அதாவது இந்த படத்தோட கதையை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ஓப்பனிங் எப்படி தெரியுங்களா இருக்கும், விக்ராந்த் மேஷாயை காமிப்பாங்க. மனுஷன் பாத்தீங்கன்னா அப்படியே ரிச்சான ஒரு வீட்டுல பெரிய சூட்டுக்கிட்டுலாம் போட்டுக்கின்னு தட்டில் பார்த்தீங்கன்னா மட்டனோ சிக்கனோ நல்லா வெளுத்து கட்டிக்கின்னு கோடீஸ்வர நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு அப்படியே ஃபோனில் பேசுவார். அவரோட மனைவிலாம் ஏதோ ஒரு ஊரில் இருப்பாங்க போல இருக்கு. நல்லா இருக்கியாமா, குழந்தை எப்படி இது, சாப்பிட்டுச்சா, ஸ்கூலுக்கு போச்சா அப்படின்னு விசாரிச்சுட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் கட்டி போட்டு மனுஷன் மொட்டை மாடிக்கு ஒரு பாத்ரூமுக்கு வருவார். வந்து பார்த்தா அங்கே ஒரு ஸ்கூல் பொண்ணோட பணம் கிடக்குங்க. இந்த பணத்தை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்ட ஒரு பெரிய கறி வெட்டுற அருவாள் எடுத்து அந்த பாடியை துண்டு துண்டா வெட்டுவாங்க. அதுல இருந்து ரத்தம் அப்படியே அந்த பாத்ரூம்ல விழுமா. பேரே அப்பதான் போடுவானுங்க செக்டார் தேர்ட்டி சிக்ஸ்னு. இதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் பொண்ணு யாரு அப்படின்றத பத்தி கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தா அதுதாங்க கிடையாது. விக்ராந்த் மாஷையோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒரு ஏரியால, அதாவது டெல்லியில ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்லம்ல இருப்பாரு. அந்த ஸ்லம்ல இருக்கிற சின்ன பசங்களெல்லாம் வெட்டி வெட்டி இவர் என்னமோ பண்ணிட்டு இருப்பாரு. அது என்னன்றது நம்மளுக்கு தெரியாது, இப்ப தெரியாது, ஆரம்பத்துல தெரியாது, இறுதியில தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இந்த சின்ன பசங்களெல்லாம் காணான்னு சொல்லிட்டு அவங்களோட பேரண்ட்ஸ் அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. யார்கிட்டனா தீபக் தான் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் பெருசா கண்டுக்கவே மாட்டாரியோ, இவங்களெல்லாம் கேட்கறதுக்கு யார் இருக்கிறா, சும்மா மிஸ்ஸிங் மிஸ்ஸிங்னா எவனாவது கடத்திட்டு போடுவான், இல்ல இதுங்களே எங்கேயாவது ஓடி போயிடும், இதெல்லாம் வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி வர கேஸ் எல்லாம் இவர் தட்டி கழிச்சுனே இருப்பாரு. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும்னா, விக்ராந்த் மேஷாயி இவரோட குட்டி குழந்தை ஒண்ணு இருக்கும், இதையே கடத்தின்னு போக பார்ப்பான் பாருங்க. அப்பதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். என்னன்னா, ஏன்டா அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில வந்து நீ ஏன் குழந்தை மேலேயே கை வைக்கிறியா, முகமூடி போட்டிருந்தீங்கன்னா உன்னை கண்டுபிடிக்க முடியாதான்னு சொல்லி அப்பதான் வந்து நம்ம தீபக் அவர்கள் கேஸை கையில் எடுப்பாரு. கேஸ் எடுத்து பார்த்தா தான் தெரியும் ஏகப்பட்ட குழந்தைங்க மிஸ் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவரோட விசாரணையை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிப்பாருங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஓரளவுக்கு கன்க்ளூஷனுக்கு வந்து இந்த குழந்தைங்கள்லாம் எப்படி காணா போச்சு, ஏதோ இந்த விக்ராந்த் தான் கடத்தின்னு போயிட்டு ஏதோ ஒன்று பண்றான் அப்படின்னு சொல்லி விசாரணையை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போகும்போது ஓரளவுக்கு இவருக்கு ஒரு டவுட் வந்துடும். டவுட் வந்ததுக்கு அப்புறமா அவரோட வீட்டு பக்கத்துல இருக்கிற அந்த சாக்கடை கடையெல்லாம் நோண்டி கொஞ்சம் கண்டுபிடிச்ச உடனே இந்த தொலைந்து போன குழந்தைங்களோட பாடி பார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். இதை வச்சு ஓரளவுக்கு போலீஸ் முடிவுக்கு வந்துட்டு இந்த விக்ராந்தம் இவன் வேலை செய்யற அந்த வீட்டு முதலாளியும் தாங்க ஏதோ பண்றானுங்க அப்படின்னு சந்தேகத்தின் பேர்ல இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனா ஆரம்பத்துல அரெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த முதலாளிக்கு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறனால ஆரம்பத்துல தீபகால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுக்கப்புறமா புதுசா ஒரு கமிஷனர் வந்த உடனே அவர் தீபக்குக்கு ஃபுல் பவர் கொடுத்து நீ என்ன வேணாலும் பண்ணு, இந்த கேஸ் முடியணும் அப்படின்னு சொன்ன உடனே தான் விசாரணைக்கு இந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல உட்கார வச்சு விசாரிப்பாங்க. அப்போ Vikranth Massey வந்து ஒரு கதை சொல்லுவார் பாருங்க. இதெல்லாம் நான் சொன்ன சஸ்பென்ஸ் உடஞ்சு போயிடும். கதையே அப்பதாங்க ஆரம்பிக்குது. இன்டர்வலுக்கு அப்புறமா இருக்கிற கதை தான் ரொம்ப ரொம்ப மிரட்டலா இருக்கும். ஒரு மிரட்டலான ஒரு படம், ஒரு கிரைம் த்ரில்லர், என்னடா இது படம் அப்படின்ற மாதிரி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா sector thirty six பாருங்க. இருந்தாலும் இந்த படத்துல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் மற்றும் பிரச்சனைகள் என்னன்றதை இப்ப பேசுவோம். இந்த படத்தோட முதல் பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட காஸ்டிங் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தோட கதை எப்படி எடுத்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, டெல்லிக்கு பக்கத்துல ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு வில்லேஜ்ல ஒரு வில்லேஜ்ல நடக்கிற மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. அந்த லேண்ட்ஸ்கேப் எல்லாமே ரொம்ப ஒரு வில்லேஜ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அந்த வில்லேஜுக்குள்ள இருக்கிற ஸ்லம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி செட் எல்லாம் போட்டிருப்பாங்க.
இது மட்டும் இல்லாம அதுக்கு ஏத்த மாதிரி நடிகர்களை இவங்க செலக்ட் பண்ணி நடிக்க வச்சதுதான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம். இதுல Vikranth Massey அவர்களோட ஆக்டிங் பத்தி சொல்லணும்னா நம்ம சொல்லவே வேணாம். அவரோட பல படங்கள் நம்ம பார்த்திருப்போம். நானே அவரோட நடித்த மும்பைக்கர், டுவெல்த் ஃபெயில்லாம் பார்த்திருக்கேன். அசத்தலான நடிப்பை கொடுப்பாரு. இந்த படத்துல நடிப்புக்கு குறையே கிடையாதுங்க. ஒரு சைக்கோ கில்லர் எப்படி பிஹேவ் பண்ணுவானோ மனுஷன் வேற லெவல்ல நடிச்சிருக்காரு. இவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி போலீஸ் தீபக் அவர்களும் சூப்பரா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீன் என்னன்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன் விசாரணைன்னு சொல்லி தீபக் அவர்களை உட்கார வச்சு ஒரு விசாரணை ஒண்ணு நடக்குங்க. போலீஸ் பாத்தீங்கன்னா இவர் அரெஸ்ட் பண்ணோன்னே லட்டியை வச்சு இவனை உரி உரின்னு உரிச்சு எப்படி கொண்டு வர பாரு உண்மை அப்படின்ற மாதிரி அப்படி ஷோல்டர்லாம் தூக்கி விட்டு வந்து நடந்தா மனுஷன் அசால்ட்டா ஒரு விஷயம் பண்ணுவாரு. அதை நீங்க படத்துல பாருங்க, உங்களுக்கே புரியும். வேற லெவல்ல இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் அந்த சீனு. இது மட்டும் இல்லாம இந்த படத்தோட அந்த கிளைமேக்ஸ் வந்து சூப்பர், வேற லெவலுங்க. ஹேட்ஸ் ஆஃப். கிளைமேக்ஸ் வந்து சூப்பரா எடுத்திருப்பாங்க. அது வந்து கண்டிப்பா உங்களால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது இந்த கிளைமேக்ஸ் எப்படி அப்படின்னு சொல்லி. இது மட்டும் இல்லாம இந்த கிளைமேக்ஸ்ல இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி நம்மளால வந்து கெஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து என்னதான் ஒரு சைக்கோ த்ரில்லர், ஒரு கிரைம் த்ரில்லர் படமாக இருந்தாலுமே கூட இது ஒரு டார்க்கான படங்க. இது வந்து நீங்க கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்க முடியாது. ஸ்ட்ரிக்ட்லி எயிட்டீன் பிளஸ் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய டைலாக்ஸ் வல்கரா இருக்கும், நிறைய ரத்தம் தெறிக்கும் காட்சிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா இருந்தாலும் இந்த விக்ராந்த் அவர்களோட நடிப்புல இதை ஒரு ராவான படம் மாதிரி அவர் காமிச்சிருவாரு. அவரோட நடிப்பு பாத்தீங்கன்னா, யோ வைலன்ஸ் காட்சிகள்லாம் எதுவும் இல்லையா, நானே கேரி பண்ணிடுறவா, உங்களை பயமுத்துறவா அப்படின்ற மாதிரி தான் அவரோட நடிப்பு இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த படத்துல நெகட்டிவ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நெகட்டிவ்னு பெருசா எதையுமே இந்த படத்துல வந்து நான் அப்சர்வ் பண்ணலைங்க. ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஐந்து நிமிடம் அந்த படம் ஓடுது. ரொம்ப போரே அடிக்கல, ரொம்ப அப்படியே சூப்பரா கொண்டு போகுது. ஆனா ஸ்ட்ரிக்டா வந்து நீங்க குடும்பத்தோட அந்த படத்தை பார்க்கவே முடியாது. தனியா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பாருங்க. இது மட்டும் இல்லாம இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம். ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் நொய்டால நடந்த ஒரு சீரியல் கில்லிங், நித்தாரியா மர்டர் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இந்த ஒரு கதையை இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான். இந்த படத்தை பார்த்தோன்னா தான் தெரியுது, நொய்டால இவ்வளவு பெரிய கொடுமைகளை பண்ணிருக்கீங்களாடா, அட பாவீங்களா அப்படின்ற மாதிரி. இது வந்து நம்ம கற்பனைய கதையா கூட இதை ஏத்துக்க முடியாது. ஆனா உண்மையாவே நொய்டால நடந்ததுன்னும் போது நம்மளுக்கே வந்து கொலை நடுங்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து ரொம்ப தத்ரூபமா எடுத்து வச்சிருக்காங்க. அதனால இந்த வாரம் வீட்டுல சும்மா இருக்கும்போது ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் படம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா sector thirty six miss பண்ணாதீங்க நண்பர்களே. ஸோ இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு நாலு.